பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பழனிக்கு கடை வச்சு தரேன் அப்படிங்கிற பேரில் வேணும்னே பாண்டியனை வெறுப்பேற்றணும், குடைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பாண்டியனோட கடைக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையை ஓப்பன் பண்ணி, அதுவும் அதே மல்லிகை கடையை ஓப்பன் பண்ணி பழனிக்கு கொடுக்குறாங்க. ஸோ பழனிக்கு அப்போ தான் தெரிய வருது, என்ன இங்கேயே ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கீங்க, இங்கே தானே மச்சானும் கடையை வச்சிருக்கிறாப்புல, அது எப்படி போட்டியாக வைக்க முடியும் அப்படின்னு கேட்டு பார்க்குறாங்க. ஸோ ஆனால் இவங்க வேணுமுனே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கடையை ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த கடையை விட ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த கடையை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பழனிக்கு இதை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் பழனி சொல்கிறத யாரு தான் கேட்குறாங்க. இப்போ அங்கே வர்ற நம்ம pandiyan இதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாப்புல. ஸோ நம்ம கடையிலேயே வேலை பார்த்துட்டு நம்ம கடைக்கு ஆப்போசிட்லேயே இவன் கடையை ஓப்பன் பண்ணியிருக்கானே அப்படின்னு பழனி மேலேயே கோவப்படுறாப்புல அப்கமிங்கில். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.